வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்று நாம் காண இருப்பது எண்ணங்கள் ஏராளம். நாம் நம்மை பற்றி உணர்வதற்காக உருவாக்கப்பட்ட பகுதிதான் எண்ணங்கள் ஏராளம். இந்த பகுதியில் இடம்பெறும் கருத்துக்கள் யாவும் நான் படித்ததில் பிடித்தது. வாருங்கள் ஆராயலாம். இங்கு இல்லை என்று எதுவுமே இல்லை. உலகில் இறைவன் இல்லை என்று சொல்பவர்களில் இரண்டே வகையினர்தான் உண்டு. ஒரு முறை கூட இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்து அதன் அனுபவத்தை உணர்வு பூர்வமாக அனுபவித்து பார்க்க தயாராக இல்லாத ஒரு வகையினர். பலமுறை வழிபட்டும் இறைவனை உணர இயலாத, உணரத் தெரியாத இன்னொரு வகையினர். குறிப்பிட்ட ஒரு உணவுப் பொருளின் இயல்பை அது இனிப்பானது அல்லது கசப்பானது என்று இரு நபர்கள் விவாதித்து முடிவு அறிய வேண்டுமென்றால் இருவருமே ஏற்கனவே அந்த உணவுப் பொருளை பலமுறை நன்கு சுவைத்து அறிந்தவராய் இருத்தல் வேண்டும், இல்லையா? குறிப்பிட்ட அந்த உணவுப் பொருளை ஒரு முறை கூட சுவைத்து பாராதவனிடம் அவ போய் அந்த உணவுப் பொருளின் இயல்பை பற்றி விவாதிக்க முடியுமா? எந்த ஒரு வாகனத்திலும் இதுவரை பயணம் செய்தே பார்த்திராத ஒருவரிடம் சென்று பயணத்தின் உல்லாச அனுபவத்தை பற்றித்தான் பேச முடியுமா? நாம் பேசினாலும் அவரால் தான் அதை உணர உணர்ந்து கொள்ள முடியுமா? இதை போன்றேதான் இறைவன் இல்லை என்று சொல்பவனும் இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்து அதன் அனுபவத்தை உணர்வு பூர்வமாக அனுபவித்து பார்க்காத ஒருவனாக அல்லது அனுபவித்தும் அதை உணர இயலாத ஒரு மனிதனாகவே இருக்கின்றான். இல்லை என்ற ஒரு செயலே உலகில் இல்லை என்பதுதான் உண்மை. இந்த கருத்தை குரு ஒருவர் தனது சீடர்களுக்கு விளக்கி பாடம் நடத்தி கொண்டிருந்தார். இதை சரிவர விளங்கிக் கொள்ளாத ஒரு சீடன் ஒரு குவளையில் நீரை கொண்டு வந்து விளக்கம் தருமாறு கேட்டு கேட்டுக்கொண்டான். குவளை முழுக்க நீர் இருந்ததால் இந்த குவளை நீரால் நிரம்பியிருக்கின்றது என்று குரு சொன்னார். சீடன் இப்போது குவளையிலிருந்து பாதி நீரை கீழே சரித்துவிட்டு மீண்டும் கேட்டான். இப்போது இந்த குவளை பாதி நீரால் நிரம்பியிருக்கின்றது என்று குரு சொன்னார். உடனே சீடனானவன் குவளையில் இருந்த மீதி நீர் முழுவதையும் கீழே கொட்டிவிட்டு, இப்போது என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதே அமைதியுடன் குரு சொன்னார், இப்போதும் இந்த குவளை வெறுமையால் நிறைந்திருக்கின்றது. குவளையில் ஒன்றுமில்லை, குவளை காலியாக இருக்கிறது. இரண்டுக்குமே அர்த்தம் ஒன்றுதான். இல்லை என்று எதையும் பார்ப்பவனுக்கு அங்கு எதுவும் இருக்காது.
இருக்கிறது என்று எதையும் பார்ப்பவனுக்கு எல்லாம் இருக்கும், எல்லாமும் கிடைக்கும். எது எப்படியாயினும் இது ஒரு சாதுரியமான பதிலேயன்றி சரியான விளக்கமில்லை. குவளையில் இப்போது நீர் இல்லை என்பதுதானே மெய்யர்த்தம். ஆனாலும் இருக்கின்ற ஒன்றை இல்லை என்று ஆக்கிவிட எவராலும் இயலாது. கீழே சரித்த கீழே சரித்த குவளையின் நீர் கூட எங்கும் போய்விட முடியாது. அது தரையில் கிடக்கும் அல்லது மண்ணோடு மண்ணாக கலக்கும். என்றாலும் அது ஆவியாகி பின்னர் மழை நீராக மறுபடியும் வந்துவிடும். குவளையில் இருந்து தரைக்கு அந்த நீரை நீங்கள் இடம் மாற்றலாம், அதன் நிலையை மாற்றலாம். ஆனால் ஒருபோதும் அதை இல்லை என்று ஆக்கிவிட முடியாது. இறை சக்தியும் இது போலத்தான். கடவுள் ஒருவரே என்றாலும் கடவுளின் லட்சணம் எல்லோருக்கும் ஒரே விதமாக தோன்றுவதில்லை. இதனாலேயே உலகில் பலவிதமான மதங்கள் இருக்கின்றன. இயற்கை இந்த உலகை, மனிதர்களை உருவாக்கியிருக்க சாத்தியமா என்று பார்ப்போமா? இயற்கை என்பதன் விளக்கம் என்ன? ஒரு பொருள் தானாக உருவாவது, ஒரு செயல் தானாக நடப்பது. இயற்கையான மழை எப்போது எந்த அளவு வரும் என்று இப்போதே சொல்ல இயலாது. அந்த மழையினால் ஓரிடத்தில் முளைக்கும் ஒரு புல் இந்த இடத்தில்தான் முளைக்கும் என்று குறிப்பிட்ட ஒரு இடத்தையும் காட்ட முடியாது. இயற்கையின் விதிப்படி அந்த புல் எங்கு வேண்டுமானாலும் முளைக்கும். இயற்கையினால் வருவதை நிச்சயித்து இங்குதான் இப்படித்தான் என்று உறுதிப்படுத்தி முன்னரே சொல்ல முடியாது. இயற்கையாக புல் பூண்டுகளும் செடி கொடிகளும் மட்டுமே தானாக முளைக்க முடியுமே அன்றி ஆதி மனிதன் எப்படி முளைக்க முடியும்? ஆதி விலங்கு எப்படி முளைக்க முடியும்? இன்னும் பறவைகள், பூச்சி இனங்கள், கடல்வாழ் உயிரினங்கள், இதில் வேற்றுவாசி கிரக கிரகவாசி கூட இடம் கேட்கிறான். யாவுமே தானாக எப்படி உருவாக முடியும்? ஐந்தறிவு மற்றும் ஆறறிவு கொண்ட ஜீவராசிகள் அனைத்திற்குமே வாழ்க்கை முறை என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. தானாக வளரும் புல், செடி, கொடிகளின் வாழ்க்கை இன்னும் காற்று, இடி, மின்னல் இவற்றின் வருகையே நிச்சயிக்கப்படாத ஒன்று. எங்கு எப்படி வேண்டுமானாலும் தோன்றும். நிச்சயித்து சொல்ல முடியாததுதான் இயற்கை. நிச்சயித்து சொல்லக்கூடிய அல்லது செய்யக்கூடிய எதுவுமே செயற்கைதான். செயற்கை செயற்கை என்கிற எந்த ஒன்றையும் இப்படித்தான் என்று யார் ஒருவரும் நினைக்காமலோ உருவாக்குதல் என்பது சாத்தியமில்லை.
ஒரு மரத்தின் அல்லது ஒரு மிருகத்தின் வாழ்க்கையை பற்றி ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் கேட்டு தெரிந்து கொள்ள முடியும். ஆனால் ஒரு மனிதனின் வாழ்க்கை முறையை பற்றி ஒரு மரம் இன்னொரு மரத்திடமோ அல்லது ஒரு விலங்கு இன்னொரு விலங்கிடமோ கேட்டு தெரிந்து கொள்ள முடியாது. ஜீவராசிகளின் படைப்பில் ஐந்தறிவு ஆறறிவு என இப்படி ஒரு வேறுபாடு இருக்க ஏதாவது ஒரு காரணம் இருந்தே ஆக வேண்டும் இல்லையா? இயற்கையோ இறைவனோ எவர் ஒருவரும் நினைக்காமல் இவ்வாறு இருக்க காரணமில்லை. காரணம் இல்லாமல் காரியமில்லை. எவர் ஒருவரும் எதை ஒன்றையும் நினைக்காமல் உருவாக்க முடியுமா? நீங்களே முயன்று பாருங்களேன். மேலும் யாரும் பெயர் இல்லாமல் எந்த வடிவத்தையும் நினைக்க முடியாது. வடிவம் இல்லாமல் எந்த பெயரையும் நினைக்க முடியாது. வடிவமோ பெயரோ இரண்டுமே ஒன்றுதான். எதுவாயினும் இதை உருவாக்கும் நினைப்பே இங்கு மூலமாகின்றது. இந்த நினைப்பிற்கு, மூலத்திற்கு ஆஸ்திகன் கொடுத்த பெயர் இறை சக்தி, இறைவன். நாத்திகன் கொடுத்த பெயர் இயற்கை சக்தி, இயற்கை. மனிதனுக்கு வேண்டுமானால் நிச்சயிக்கப்படாத இயற்கையின் நிகழ்வுகள் புரியாத புதிராய் இருக்கலாம். ஆனால் இறைவனுக்கு தெரியாமல் ஒரு புல் கூட எங்கும் எப்படியும் முளைத்துவிட முடியாது. இறைவன் இயற்கையை உருவாக்க முடியும், இயற்கை இறைவனை உருவாக்க முடியாது. ஏனென்றால் உலகில் எந்த ஒன்றை உருவாக்கவும் ஒரு உயிருள்ள சக்தியின் உருவாக்கும் நினைப்பு தேவைப்படுகின்றதல்லவா? இயற்கை எப்படி வேண்டுமானாலும் நிகழும் என்போரின் வாதப்படி இயற்கையாய் ஒரு நாள் கனமழை பெய்வதாக வைத்துக் கொள்ளுவோம். இயற்கை விதிப்படி இந்த மழை ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு ஆறு வருடம் இடைவிடாமல் தொடர்ச்சியாய் பெய்ய நேரிட்டால் நம் வாழ்க்கை நிலை என்ன ஆகும்? சற்று யோசித்து பார்க்கலாம். ஆனால் ஒருபோதும் இவ்வாறு நிகழ்வதில்லை. அது ஏன்? இயற்கையும் இறைவனின் கட்டுப்பாட்டில் இருப்பதனால்தான். மனித வாழ்வின் பயன் கருதி இயற்கையை படைத்ததே இறைவனாக இருக்கும் பொழுது இறைவனை மீறிய எந்த ஆக்க சக்தியுமே உலகில் சாத்தியமில்லை. இறைவனிடமிருந்து முதலில் வெளிப்பட்டது ஆகாயம், அதிலிருந்து தோன்றியது வாயு, அதிலிருந்து பிறந்தது நெருப்பு, அதிலிருந்து பிரிந்தது நீர், அதிலிருந்து வந்ததுதான் பூமி.
பூமியிலிருந்து தோன்றின தாவரங்கள், தாவரங்களிலிருந்து உணவு தோன்றியது, அந்த உணவிலிருந்து தோன்றியது சக்தி, அந்த சக்தியிலிருந்து தோன்றியவன் மனிதன். மனிதனை படைப்பதற்கு முன் ஆண்டவன் அவனுக்கு தேவையான வசதிகளை வழங்கும் இயற்கையை முதலில் படைத்தான் என்றும், இந்த வகையிலேயே இறைவன் இவ்வுலகை படைத்திருக்கின்றான் என்றும் வேதம் சொல்கின்றது. ஓகே மக்களே, நாம் இயற்கையை பற்றியும் இறைவனை பற்றியும் இந்த காணொளியில் ஆராய்ந்தோம் அல்லவா? மீண்டும் இதன் தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு செய்தியுடன் சந்திப்போம். ஓகே மக்களே, எனது யூனிவர்ஸ் எனது யூனிவர்ஸ் வாய்ஸ் தமிழ் சேனல் மற்றும் Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறவாமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.